நமஸ்காரம். எனக்கு 2 நாள் முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணி, இந்த குழந்தைகள் மனசு விட்டு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாளே, எதுவுமே அவ வேணும் வேண்டாங்கிறது பேசவே மாட்டேங்கிறாளே, இவாளை எப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிறது, இவா மேலே நம்ம இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறோங்கிறதே புரிஞ்சுக்காம அலட்சியமா இருக்காளே அப்படின்னு கேட்டிருந்தா. இது ஏதோ அவளுக்கு வந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, முக்காவாசி குடும்பங்கள்ல நடக்கிற ஒரு விஷயம்தான். குழந்தைகள் தன் பொறுப்பு அறிந்து தான் நடந்து கொள்வதே இல்லை. இது எனக்கு தெரிஞ்சு இதை பார்க்குற எல்லா பெற்றோர்களுமே ஒத்துப்பா. எது எங்க இருக்கு, எதை எங்க வச்சோம், எதுவுமே இந்த காலத்துல குழந்தைகளுக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. பென்சில் எங்க, பேனா எங்க, ஸ்கூல் பேக் எங்க, பால் குடிச்ச டம்ளர் எங்க வச்சேன், ட்ரெஸ்ஸு எங்க, யூனிஃபார்ம் எங்க, சாப்பிட்ற தட்டு எங்க, எதுக்குமே அக்கறை கிடையாது, எதுலேயுமே அக்கறை கிடையாது. அப்போ அதெல்லாம் இத்தனை நாளாக யார் பண்ணிட்டு இருக்கா? அந்த வீட்டில் இருக்கிற பெரியவா தான் பண்ணிட்டு இருக்கா. அப்படி இல்லாமல் அந்த குழந்தை பாடசாலையிலையோ இல்லை ஹாஸ்டல்லையோ படிக்கிறதுனா அன்னைக்கு இல்லை, அது சாப்பிடாது, கடக்கும் பட்னி, இல்லை வேற ஏதாவது பிஸ்கட்டோ ஏதோ சாப்பிட்டுன்னு முடிச்சுக்கும். ஆனால் அது பொறுப்பு எடுத்துக்கிறது இல்லை. குழந்தைகளுக்கு தன் விஷயத்துல தான் பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத முதல் பாடமாக பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கணும். பள்ளிக்கூடம் போகணும்னா ஸ்கூல் பேக்கை செட் பண்ணி தரக்கூடாது. அந்த குழந்தைகள் தான் ஸ்கூல் பேக்கை செட் பண்ணிக்கணும். டைம் டேபிளை பாரு, இங்கிலீஷ் ஃபஸ்ட் பீரியட் என்னென்ன வச்சுக்கணும், இங்கிலீஷில் நோட் புக்கா, டெக்ஸ்ட் புக்கா, ஒர்க் புக்கா, ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன வச்சுக்கணும், பக்கத்தில் இருந்து கைட் பண்ணணும். டைம் எடுக்கும், எடுக்கட்டுமே, கற்றுக் கொடுப்போம். நம்ம பாட்டு கிளாஸ் போகணும், அபியாசம் பண்ணினியா, ஜண்ட வருஷம் வரைக்கும் வந்தாச்சே, நீ பாடியே கேட்கலையே 2 நாளாக, இன்னைக்கு பாட்டு கிளாஸ் இருக்கே, பாடி பார்த்துக்க வேண்டாமா, ரொம்ப நாளையா மொபைல் வச்சுட்டு இருக்கியே, எங்கள் பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணு, எங்கள் டான்ஸ் ப்ராக்டிஸை பண்ணு, அல்லாரி இப்போ இன்னும் 2 தடவை ஆடி பாரு, கையெல்லாம் நன்னா தூக்கவே மாட்டேங்கிறதே, ப்ராக்டிஸை பண்ணு. இதில் நம்ம ஃபோக்கஸ் இருக்கணும். நம்ம ஃபோக்கஸ் இதுலெல்லாம் இல்லாமல் நம்ம ஃபோக்கஸும் நம்ம லேப்டாப்போடையோ உட்காந்துருத்து அப்படின்னா அந்த குழந்தைகளோட ஃபோக்கஸ் எதுலேயுமே இருக்காது, எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு தான் இருக்கும். நிறைய இடங்கள்ல சீனியர்ஸை பார்த்து ஜூனியர்ஸ் கற்றுக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பாரம்பரியம். இப்போ நம்ம ஒரு பரதநாட்டிய கிளாஸுக்கே போகிறோம், பாட்டு கிளாஸுக்கே போகிறோன்னா, நான்லாம் படிக்கிறச்சே வாத்தியாரே எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க மாட்டார். அவர் பேசிக் எல்லாம் சொல்லி கொடுத்துருவார். அதுக்கப்புறம் சீனியர் ஸ்டூடெண்ட், எனக்கு சத்யாக்கான்னு ஒரு அக்கா இருந்தா, அதுக்கப்புறம் இன்னும் 2-3 பேர்கிட்ட எனக்கு இது பண்ண வர மாட்டேங்கிறதே, இது எப்படி அது எப்படின்னு அவாள்கிட்ட தான் போய் கற்றுக்கணும்.
வாத்தியாருக்கு எப்படி மரியாதையாக நடந்துக்கணும், பணிவாக பதில் சொல்லணும், இதெல்லாம் எனக்கு சீனியர்ஸ் தான் கற்றுக் கொடுப்பா. நான் என்னோட ஜூனியர்ஸ்க்கு கற்றுக் கொடுப்பேன். அப்படி ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைகள், பாடசாலையில் இருக்கிற குழந்தைகள், இல்லை வெளி வெளி இடங்கள்ல இருக்கிற குரூப்பாக இருக்கிற குழந்தைகள் எப்போவுமே சீனியர்ஸ் ட்ரெயின் பண்ணுறது தான் பெட்டர். ஹாஸ்டல் வார்டனோ பிரின்சிபலோ இன்னொருத்தர் இன்னொருத்தரோ சொல்கிறத விட பியர் லேர்னிங் ரொம்ப முக்கியம். அந்த சீனியர் குழந்தைகள் சரியாக பண்ணினான்னா, அந்த சீனியர் குழந்தைகள் யங்கர் ஜென்ரேஷன் யங்கர் சில்ட்ரன் கிட்ட அன்பாக இருந்தான்னா பொறுப்பு தானே வரும். வீடுகளில் அப்பாவே காஃபி குடித்த டம்ளர் இங்கே தான் வைப்பார், நாளைக்கு வரைக்கும் காஞ்சின்னு இருக்கும்னா நீங்கள் பிள்ளைய எதிர்பார்க்க முடியாது. அப்பாவே எடுத்துன்னு போய் அலம்பி வைக்கிறார் கரெக்டானா பிள்ளை தானே பண்ணும். இல்லையே அப்பாவும் அம்மாவும் அலம்பி வைக்கிறோம், பிள்ளை தொடவே மாட்டேங்கிறதே அப்படின்னா அப்போ அந்த பிள்ளைக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து பழக்கம் பண்ணியிருக்கோன்னு அர்த்தம். இது நான் பண்ணலன்னா அடுத்த தடவை எனக்கு தான் லாஸ் அப்படிங்கிறத அந்த குழந்தைக்கு புரிய வைக்கணும். பொறுப்போடு இருக்கணுங்கிறத அந்த குழந்தைகள் கற்றுக்காட்டாக்கா அது கற்றுக்கிற வரைக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. பெற்றோர்களும் பள்ளிக்கூடங்களும் ஹாஸ்டல்ஸோ மற்ற மற்ற இடங்களோ இதுலேருந்து எஸ்கேப் ஆகவே முடியாது. கற்றுக்கிற வரைக்கும் நம்ம கற்றுக் கொடுக்கணும். என் உடைமை மீதை நான் பொறுப்போடு இருக்கணும் அப்படிங்கிறது. அது எப்படி வரும் ஒரு குழந்தைக்கு? அடிச்சா வரும், அடிக்க தான் மாட்டோமே நம்ம. எப்படி வரும்? கிராட்டிடியூட்னால வரும். அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம்.